ஹாய்ங்க, இந்த சண்டேவும் நமக்கெல்லாம் லீவ் இல்லை. ஏன்னா ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் கோவில் விசேஷத்துக்காக ஊரில் எல்லாருமே லீவ் போட்டாச்சுங்க. அதனால் மண்டே மார்னிங்கே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன வேலைன்னா, ரோட்டோரத்தில் இருக்க பனை மரத்தில் இருக்க அந்த சருகு எல்லாமே கீழே விழுந்ததையெல்லாம் க்ளீன் பண்ணி தீ வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரோட்டு முன்னாடியே இருக்கிறனால திடீர்னு விழுந்துச்சுன்னா யாராச்சும் வண்டி வாகனத்தில் போகும்போது மேலே விழுந்துரும் அப்படிங்கிறதுக்காக அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நொங்கு சீசனுமே முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் கரெக்டான டைம். முன்னாடியே க்ளீன் பண்ணி வச்சிடணும். ஏன்னா ஆடி மாதம் ஆரம்பிச்சதுன்னா காற்று இன்னும் பயங்கரமாக இருக்கும். அப்போ தீ வைக்க முடியாது. இப்போல்லாம் பாப்பா மோஸ்ட்லி வீட்டில் வச்சு சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. அதனாலேயே இப்படி தோட்டம் கூட்டிகிட்டு வந்துடுறது. அந்த இடத்துல தேன் கூட்டெல்லாம் பார்த்ததுல பாப்பா ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. இந்த தேன் பொட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அவங்களே கொண்டாந்து வச்சுட்டு அவங்களே தேன் எடுத்துட்டு போய்ப்பாங்க. அவங்களே மெயின்டைனும் பண்ணிக்குவாங்க. நமக்கு ஒரே பெனிஃபிட் என்னன்னா மகரந்த சேர்க்கை மூலியமா தேங்காய் ஈல்டு வந்து நல்லா இருக்கும், அவ்வளோதாங்க. நம்ம சேனல்ல இந்த வீக் லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி.